Hi friends, Siragadikka Aasai சீரியலோட predictions. Rohini கைய தூக்கலான்னு யோசிக்கும் போது கிறிஷ் வந்து கைய பிடிச்சுக்கிறான். ரோஹிணியால கைய தூக்கி கிறிஷ வெளியில அனுப்புங்கன்னு சொல்ல முடியாம தவிக்கிறாங்க. கிறிஷுக்கு மனசுக்குள்ள ஏன் அம்மா நம்மள வீட்டை விட்டு வெளியில போக சொல்லி சொல்றாங்க, பாட்டி இந்த வீட்லயே நீ இருக்கணும்னு சொல்லிதான் பாட்டி சொல்லாம கொள்ளாம எங்கேயோ போயிட்டாங்க, ஏன் இந்த அம்மா நம்மள இந்த வீட்டுல வச்சுக்கிற மாட்டேங்கிறாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்க. வீட்டுல இருக்க எல்லாரும் வேலை இருக்குன்னு கிளம்பிடுறாங்க. மீனாவும் பூ கொடுக்கணும், நான் வெளியில கிளம்புறேன்டா அப்படின்னு சொல்றாங்க. கிறிஷ சொல்றான், ஆன்ட்டி நான் இங்கே வீட்லயே இருக்கேன், உங்க போன் கொடுங்க ஆன்ட்டி, நான் விளையாண்டுகிட்டு இருக்கேன் அப்படின்னு கிறிஷ் மீனாவோட போனை வாங்கி வச்சுக்கிறான். மீனா நான் சீக்கிரமே வந்துருவேன், இங்க பக்கத்துல தான் பூ கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. கிறிஷ் ரோஹிணிக்கு கால் பண்ணி, மா ஏமா என்ன வேண்டான்னு வீட்டை விட்டு வெளியில போக சொல்லி சொன்ன, நீ ஏமா கை தூக்குற அளவுக்கு போன, உனக்கு நான் இங்க இருக்கிறது பிடிக்கலையா, உனக்கு என்னை பிடிக்காதாமா அப்படின்னு வருத்தமா அழுதுகிட்டே பேசுறான் கிறிஷ். ரோஹிணி பதறிக்கிட்டு, டேய் ஏன்டா அப்படிலாம் கேக்குற, சரி என்ன மீனாவோட போன்ல இருந்து பேசியிருக்க, பக்கத்துல யார் இருக்கா? யாருமே இல்லம்மா, மீனா ஆண்டி பூ கொடுக்க போயிருக்காங்க, நான் தான் போனை கொடுங்கன்னு வாங்கி வச்சுட்டு நான் பேசிக்கிட்டு இருக்கேன். வீட்டுல யாருமே இல்லையா? ஆமாமா யாருமே இல்ல, நான் மட்டும் தனியா இருக்கேன் அப்படின்னு கிறிஷ் சொல்றான். வேகமா ரோஹிணி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. கிறிஷ், மா வந்துட்டியாமா அப்படின்னு ஆசையா வந்து கட்டி பிடிச்சுக்கிறான். வாடா கிறிஷ், உனக்காக நான் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்தா உனக்கு பிடிக்கும்ல, நீ சாப்பிடு அப்படின்னு கிறிஷ் கிட்ட ரோஹிணி குடுக்கறாங்க. மா ஏமா பாட்டி என்னை எப்பவுமே உன்கிட்டே வச்சுக்கோன்னு சொல்லிதான் சொன்னாங்க, நான் பாட்டி கிட்ட கேட்டேன், பாட்டி நான் அம்மா கூட இருக்கேன்னு சொல்லி, பாட்டியும் சொன்னாங்க நீ எப்பவுமே அம்மா கூட இருக்க மாதிரி நான் செய்கிறேன்னு. சரி அதனாலதான் பாட்டி எங்கேயோ கிளம்பி போயிட்டாங்க போல இருக்கு. பாருமா பாட்டி போனப்ப கூட எனக்கு அழுகையே வரல, ஏன்னா நீ என் பக்கத்துல இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுமா, என்னை இந்த வீட்டை விட்டு அனுப்பாதம்மா அப்படின்னு கிறிஷ் ரொம்ப உருக்கமா ரோஹிணி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. ரோஹிணியும், இல்லடா கிறிஷ், நீ இங்க இருந்தீனா ஒரு நாள்ல ஒரு நாள் உன்னோட அம்மா நான் தானு சொல்லி எல்லாரும் கண்டுபிடிச்சிருவாங்க, நான் மாட்டிக்கிட்டா இந்த லைஃபே போயிடும், அப்புறம் உன்னையும் வந்து பார்க்க முடியாது, என்னையும் சேர்த்து வீட்டை விட்டு வெளியில அனுப்பிடுவாங்க, அதனாலதான் கிறிஷ் உன்னை வேற இடத்துல தங்க வச்சு நான் பாத்துக்கிறேன், எனக்கு உன் மேல அன்பு இருக்குல்ல, நான் வந்து வந்து உன்னை பாக்குறேன் தானே அப்படின்னு ரோஹிணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கிறிஷும் அழுகுறான். பார்த்தா கிறிஷ் அதிர்ச்சி ஆகி அப்படியே எந்திரிச்சு நிக்கிறான். பார்த்தா பின்னாடி மீனா நிக்கிறாங்க. ரோஹிணி அப்படின்னு மீனா ஒரு சவுண்ட் குடுக்குறாங்க. ரோஹிணி பதறி அடிச்சுட்டு எந்திரிக்கிறாங்க. ஐயோ இவ எப்ப வந்தா, நம்ம பேசுனதெல்லாம் கேட்டிருப்பாளோ அப்படின்னு ரோஹிணி பதற ஆரம்பிக்கிறாங்க. என்ன ரோஹிணி இதெல்லாம், நீ எல்லாம் ஒரு மனுஷியா, அம்மான்னு சொல்லிக்கிறதுக்கே உனக்கு அருகதையே கிடையாது, நீ எல்லாம் ஒரு அம்மாவா, சீ அப்படின்னு மீனா திட்டுறாங்க. மீனா மீனா நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க, இந்த விஷயம் உங்களுக்கு தேவையில்லாதது, எனக்கு எவ்வளவு பிரச்சனை இருந்ததுன்னு உங்களுக்கு தெரியாது. அட அது எல்லாமே தெரியுங்க, எதையோ மறைக்கிறதுக்காக பொய்க்கு மேல பொய் பொய்க்கு மேல பொய் பொய்க்கு மேல பொய் சொல்லிக்கிட்டே இருந்தீங்க, அந்த உண்மை இதுதானே அப்படின்னு மீனா கேக்குறாங்க. மீனா மீனா நான் சொல்றதை கேளுங்க. என்ன ரோஹிணி, நான் இத வெளியில சொல்லக்கூடாதுன்றதுக்காக என்ன கொலை பண்ணிருவீங்கல்ல, கொலை பண்ணிட்டு அடுத்து ஏதாவது ஒரு பொய் சொல்லிருவீங்க, ஏன் கை நெகமே பட்டு நான் கழுத்தறுத்து செத்து போயிட்டேன்னு கூட பொய் சொல்லிருவீங்க. அத நம்புற மாதிரி பக்குவமா சொல்லுவீங்க. இங்க இருக்க எல்லாரும் ஏமாறுவாங்க. என்னைக்கும் ஒரு நாள் கண்டுபிடிக்கும் போது சாரி அப்படின்னு சொல்லி சமாளிச்சிருவீங்க. உங்களுக்கு தான் பொய் சொல்றதுன்னா ரொம்ப ஈஸியா வருமே. பெத்த புள்ள வீட்டை விட்டு வெளியில போக வேண்டான்னு நாங்கெல்லாம் சொல்றோம். நீங்க எப்படி வெளியில போக சொல்லி சொல்லியிருக்கீங்க? உங்களுக்கு எப்படி அவ்வளவு தைரியமா சொல்ல முடியுது? அந்த குழந்தை அழுகும் போது கூட மனசு இறங்கவே இல்லையே. அம்மான்னு ஒருத்தவங்க உயிரோட இருந்திருக்காங்க, அம்மா செத்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டீங்க. என்ன மனுஷி நீ எல்லாம் அப்படின்னு பேசுறாங்க. மீனா, உன் கால்ல கூட விழுகிறேன், பிளீஸ் பிளீஸ் யாருக்கிட்டே சொல்லிடாத. இந்த விஷயம் மட்டும் ஆன்ட்டிக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஆன்ட்டி என்ன வீட்டை விட்டு அனுப்பிடுவாங்க. ஆமா, பொய் சொன்னா வீட்டை விட்டு அனுப்பதான் செய்வாங்க. அத்தை மட்டும் இல்ல, உங்க மனோஜ் இருக்காரே மனோஜ், அவரே உங்களை கழுத்தை புடிச்சு வெளியில தள்ளுவாரு. உங்களுக்கு தெரியுமா மனோஜ் எந்த மாதிரி ஒரு குணம் படைச்சவர்னு? மனோஜுக்கு பொண்ணு பார்க்கும்போது ஆல்ரெடி ஒருத்தவங்க வந்தாங்க, கல்யாணம் ஆகி குழந்தை பெத்த ஒரு பொண்ணு தான் ரெண்டாம் தரமா கட்டிக்கிறதுக்காக. ஏன்னா என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு மணவரை வரைக்கும் வந்துட்டு அங்க இருந்து ஓடி போன மாப்பிள்ளைக்கு ரெண்டாம் தரம் பொண்ணு தான் கிடைக்கும்னு அந்த ஆள் சொல்லிட்டு போனான். இப்பவும் நீங்களும் ரெண்டாம் தரம் தான் அவருக்கு கிடைச்சிருக்கீங்க. இதுல நீங்க என்ன பார்த்து பரிதாப கல்யாணம்னு சொல்லி சொல்லிக்கிட்டீங்கல்ல. பரிதாப கல்யாணம்னாலும் எங்களுக்குள்ள எந்த ஒளிவு மறைவும் இல்ல, பொய்யும் இல்ல. நாங்க உண்மையை பேசுறோம், தப்புனா சண்டை போடுறோம், திரும்ப சாரி சொல்லி சேர்ந்துக்கிறோம். நாங்க தாங்க உண்மையிலே சரியான கணவன் மனைவி. உங்களுக்குள்ள ஆயிரம் பொய்கள், ஒரு பொய்ய மறைக்கிறதுக்கு ஆயிரம் பொய் சொல்றீங்க. இத பளிச்சுன்னு தெளிவா சொல்லி உண்மையா நேர்மையா வாழ்ந்துட்டு போயிருக்கலாங்க அப்படின்னு மீனா பேசுறாங்க. மீனா பிளீஸ் பிளீஸ் நீங்க யார்கிட்டயும் சொல்லாதீங்க. நீங்களும் முத்துவும் தான் இந்த விஷயத்த கண்டுபிடிக்கிறதுக்கு துரிதமா தெரிஞ்சுங்க. பிளீஸ் அப்படியே விட்டுருங்க, நான் இதை சமாளிச்சுக்கிறேன். எப்படி சமாளிப்பீங்க? இந்த பையனை கொண்டு எங்கேயாவது அனாத ஆசிரமத்துல விட்டுருவீங்க. இல்ல இப்ப உங்க அம்மா காணாம போன மாதிரி கண்ணு கெட்டாத தூரத்துல கொண்டு போய் எங்கேயாவது விட்டுட்டு வந்துருவீங்க. இந்த குழந்தை கஷ்டப்பட்டா என்ன, அழுதா என்ன, உங்களுக்கு அதை பத்தி அக்கறையே கிடையாது. நீங்க மட்டும் சந்தோஷமா வாழணும், வசதியா வாழணும், அதுக்காக தானே அப்படின்னு மீனா கோவமா பேசுறாங்க. சரிங்க, நான் இத தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி நான் காட்டிக்க மாட்டேன். ச்சே, என்னால ஒருத்தவங்க வாழ்க்கை கெட்டு போகணும்னு நான் நினைக்கவே மாட்டேன் அப்படின்னு மீனா சொல்றாங்க. மீனாவை ரோஹிணி ஒரு மாதிரி பாக்குறாங்க. என்னங்க அவ்வளவு சந்தேகமா பாக்குறீங்க? உங்களை மாதிரி எல்லாம் நான் இஷ்டத்துக்கு பொய் சொல்ற ஆள் இல்லைங்க. உண்மைய சொல்லாம மறைப்பேன். சப்போஸ் இந்த உண்மை வெளியில வர்ற நிலைமை இருந்துச்சுன்னா எங்க கிட்ட யாராவது கேட்டாங்கன்னா கண்டிப்பா உண்மைய சொல்லிடுவேங்க. பொய்க்கு மேல பொய்யெல்லாம் சொல்ல தெரியாதுங்க அப்படின்னு மீனா சொல்றாங்க. ரோஹிணி நெஞ்சில கைய வச்சு, அப்பா இந்த மீனா கண்டிப்பா சொல்ல மாட்டா அப்படின்னு நிம்மதி பெருமூச்சு விடும்போது அண்ணாமலை பின்னாடி இருந்து வர்றாரு. மீனா, நீ சொல்லாட்டி இந்த ரோஹிணி பொய் மேல பொய் சொல்லிக்கிட்டு இதே வீட்டுல இருந்துருமா அப்படின்னு அண்ணாமலை கத்துறாரு. பார்த்தா வீட்டுல இருக்க அத்தனை பேரும் வந்துடுறாங்க. ரோஹிணி, இன்னும் நீ என்னதான் செய்யணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்க? உன் நிலைமை இதுதான்னு சொல்லி வீட்டுல இருக்க அத்தனை பேர்கிட்ட உண்மைய சொல்லி நேர்மையா இருந்திருந்தீன்னா நாங்களே உன்னை ஏத்துக்கிட்டு இருந்திருப்போம்.
மனோஜே ஏதாவது சொன்னா கூட பரவாயில்லடா இந்த பொண்ணை ஏத்துக்கோன்னு நாங்களே ரெக்கமெண்ட் பண்ணிருப்போம். நீ எல்லாரையும் ஏமாத்திட்டு திரியிற, பாவம் அந்த பச்சை குழந்தை அதை ஏமாத்துறியே அப்படின்னு அண்ணாமலை கோவப்படுறாரு. மனோஜ் ரோஹிணி கன்னத்துல ஓங்கி ஒரு அறை விட்டு போடி வெளியில அப்படின்னு துரத்துறாங்க. ரோஹிணி உடனே, மனோஜ் எனக்கு தெரியும் நீ இப்படிதான் செய்வேன்னு. விஜயா இத கேட்டுட்டு அப்படியே வாயை பொளந்து அதிர்ச்சியில உறைஞ்சு போய் இருக்காங்க. இப்படித்தான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.